ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய டங்ஸ்டன் சுரங்கம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். டங்ஸ்டன் சுரங்கம்னா என்ன, டங்ஸ்டனுடைய பயன்பாடு மற்றும் பாதிப்பு என்னென்ன, முதலமைச்சர் பதவி விலகக்கூடிய அளவுக்கு டங்ஸ்டன்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். முதல்ல டங்ஸ்டன்னா என்னன்னு பார்த்துருவோம். டங்ஸ்டன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டங்ஸ்டன்றது ஒரு உலோகம். இந்த உலோகம் வந்துட்டு ரொம்ப மென்மையாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப வலிமையான உலோகமும் இதுதான். சீட் லைட்டுன்ற தாதுல இருந்து டங்ஸ்டன்ற உலோகத்தை பிரித்து எடுக்கிறாங்க. இந்த டங்ஸ்டனோட உருகு நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 3422 டிகிரி செல்சியஸ்னு சொல்றாங்க. டங்ஸ்டனுடைய பயன்பாடுகள் என்னென்ன? ஒரு வலிமையான உலோகத்தை கட் பண்ணணும்னாலோ இல்லை ட்ரில் பண்ணணும்னாலோ அங்கே வந்து டங்ஸ்டன் தான் பயன்படுத்துறாங்க. இப்போ மெடிக்கல் ஃபீல்டில் டங்ஸ்டன் பயன்படுத்துறாங்க. எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு டங்ஸ்டன் இருக்கு. அதே மாதிரி ராக்கெட்ல வந்துட்டு அதோட நாசில்ல டங்ஸ்டன் தான் பயன்படுத்துறாங்க. பெரிய பெரிய இன்ஜினோட பாகங்கள் செய்யறதுக்கு வந்துட்டு டங்ஸ்டன் பயன்படுத்துறாங்க. எலக்ட்ரானிக்ஸு, ஜுவல்லரி, இந்த மாதிரி நிறைய பயன்பாடுகள் இருக்கு டங்ஸ்டன்ல. உலக நாடுகள்லேயே அதிக டங்ஸ்டன் உற்பத்தி செய்யக்கூடிய நாடு வந்துட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சைனா தான். இங்கே வந்துட்டு 5 டங்ஸ்டன் தொழிற்சாலைகள் இருக்கு. இந்த 5 தொழிற்சாலைகள்ல இருந்தா 84.5% டங்ஸ்டன் வந்துட்டு உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை ஏன் மக்கள் எதிர்க்கிறாங்கிறத பத்தி பார்ப்போம். தமிழக அரசால பல்லுயிர் பெருக்க மண்டலம்னு 2002 நவம்பர்ல அறிவிக்கப்பட்ட அரிட்டா பட்டி வந்துட்டு இந்த இதுக்குள்ளதான் வருது. இங்க வந்துட்டு இந்த சுரங்கத்துக்காக 2015.5 ஏக்கர் வந்துட்டு டெண்டர் எடுத்திருக்காங்க. இதுல 1.93 சதுர கிலோமீட்டர் வந்துட்டு சுரங்கம் அமைக்கிறதுக்காக மட்டும் எடுத்திருக்காங்க. இதுக்குள்ள என்னென்னலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 3500 ஆண்டு பழமைகளான வரலாற்று தலங்கள் இருக்கு, சமண படுகைகள், தமிழர்களோட பாரம்பரிய கல்வெட்டுகள் இருக்கு. இதுல இந்த சுரங்கம் அமைக்கிற இடத்துல 8 வரலாற்று தலங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி விலங்குகளோட வாழ்வாதாரம் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரிட்டாப்பட்டியில இருந்து 1 கிலோமீட்டர்ல தான் வந்துட்டு நம்ம அழகர் மலை இருக்கு. அந்த அழகர் மலையில வந்துட்டு தேவாங்கு போன்ற பல உயிரினங்கள் வந்துட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வந்தா அந்த உயிரினங்கள் வந்துட்டு வாழ்வாதாரம் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டங்ஸ்டன்ல இருந்து வெளியேறக்கூடிய கழிவு, அதாவது டெய்லிங்ஸ், இது மூலமா சுற்றுச்சூழல் வந்து நிறைய பாதிப்படையும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 72 ஏரிகள் இருக்கு. இயற்கை சுனைகள் வந்துட்டு 200க்கு மேல இருக்கு. 3 தடுப்பு அணைகள் இருக்கு. இது எல்லாமே வந்துட்டு இந்த 2015 ஏக்கருக்கு உள்ள வருது அப்படிங்கறனால மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லியில் மவுனம், தமிழகத்தில் நாடகம். என்னங்க சார் இது? மத்திய அரசு பாராளுமன்றத்தில் இந்த திட்டத்தை அறிவிக்கும் போது உங்க 40 உறுப்பினர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா இந்த திட்டம் அங்கேயே கைவிடப்பட்டிருக்கும். நீங்க அங்கே மௌனமா இருந்துட்டு சட்டசபையில வந்து என்ன சொல்றீங்க? இந்த திட்டம் தமிழகத்துக்கு வந்துச்சுன்னா நான் முதலமைச்சரா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்க.
திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்கள் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன். இந்த தெளிவாக சொல்லிவிட்டேன்.
இதே 2009 டெல்டா மாவட்டங்கள்ல மீத்தேன் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? உங்க அரசு தான். அப்ப மத்தியில் ஆட்சியில இருந்தது காங்கிரஸ். ஒருவேளை உங்க கூட்டணி கட்சிக்கு அனுமதி கொடுத்துட்டு இப்ப எதிர்கட்சி ஆட்சியில இருக்கனால வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களோ அப்படின்னு மக்கள் மத்தியிலையும் எதிர்கட்சி தலைவரும் இந்த கேள்வியை தான் சார் கேட்கிறாரு. சார், இப்ப முதலமைச்சராக இருக்க மாட்டேன்னு சொல்றீங்க. ஒருவேளை துணை முதலமைச்சர் எதுவும் முதலமைச்சராக வருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, 12ஆம் தேதி வந்துட்டு நம்ம தமிழ் மாநில பாஜக தலைவர் திரு அண்ணாமலையும் எல் முருகன் அவர்களும் டெல்லிக்கு செல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல செய்தியோட வருவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.